Hi friends, welcome to V I P Varshini channel. அடிக்கடி நான் வந்து welcome to VIP Varshini சொல்லுவேன் என்னோட சேனலில். அந்த வர்ஷினி யாரும் இல்லை, நான் தான். என்னோட பேர் தான் வர்ஷினி. இது வரைக்கும் என்னோட சேனலில் வந்து நான் ஃபேஸ் காமிக்கவே இல்லை. என்னோட அச்சீவ்மெண்ட் பண்ணிவிட்டு சேலரி வாங்கிட்டு அதுக்கப்புறம் நான் வீடியோஸில் வந்து என்னோட ஃபேஸ் காமிக்கலான்றக்காக வெயிட் பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன். நான் வந்து என்னோட சேனலில் வந்து ஜூலை மந்த் அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணேன்னு நினைக்கிறேன். ஸோ ஜூலை மந்த் ஸ்டார்ட் பண்ண ஒரு த்ரீ மந்த்லேயே நான் வந்து மானிசைசிங் நான் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து பேமெண்ட் ஸ்டார்ட் ஆகி ஃபோர் தௌசண்ட் ஹவர்ஸ் ரீச் பண்ணி நான் வரதுக்கு இது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. எனக்கு ஒரு சிக்ஸ் மந்த்து கிட்ட ஆகிடுச்சு. கொஞ்சம் கஷ்டமாகவும் இருந்துச்சு எனக்கு ஏர்னிங் ஸ்டார்ட் பண்ணுறது. சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏர்னிங்ஸ் எனக்கு வந்துச்சு. ஹண்ட்ரட் டாலர் கிட்ட நான் ரீச் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து அமௌண்ட் ஸ்டார்ட் ஆச்சு. ஒரு வழியாக கஷ்டப்பட்டு அமௌண்ட் வந்து என் கைக்கு வந்து சேர்ந்துருச்சு. யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஹெல்ப் வந்து யார்கிட்டையும் கேட்டாதீங்க, கண்டிப்பாக வேஸ்ட்டு. ஹெல்ப்பு கேட்டாலும் இந்த உலகத்தில் இருக்கிறவங்க யாரும் சொல்லித்தரவும் மாட்டாங்க. நான் வந்து யூடியூப் ரன் பண்ணும்போது எனக்கு மானிசைசிங் அப்ளை ப்ராசஸ் பண்ணதுக்கப்புறம் நிறைய பேர்கிட்ட நான் டவுட் கேட்டேன். ஆனால் யாருமே அதை சொல்லித்தர ரெடியாக இல்லை. அமௌண்ட் பே பண்ணுறேன், பட் கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியுமா கூட நிறைய பேர்கிட்ட கேட்டு பார்த்துட்டேன். எனக்கு தெரியாது, நாங்கள் பண்ணி தரவும் மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி ஓகே, எதுக்கு நம்ம எல்லார்கிட்டையும் நம்ம ஹெல்ப் கேட்டுட்டு நம்மளே ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு நானே மேக்ஸிமம் யூடியூப்பில் ஒவ்வொரு விஷயமா ஃபைண்ட் பண்ணி ஃபைண்ட் பண்ணி எப்படிலாம் நம்ம மானிசைசிங் அப்ளை பண்ணுறது எல்லா விஷயத்தையும் நான் லேர்ன் பண்ணேன். அதில் எல்லாமே நமக்கு ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. யார்கிட்டையும் நம்ம கேட்க வேண்டிய தேவையும் இருக்காது. நமக்கு யூடியூப்பே போதும் நமக்கு டீச் பண்ணுறதுக்கு. நம்ம என்ன தேவையோ நம்ம யூடியூப்பில் ஃபைண்ட் பண்ணிங்கன்னா போதும், கண்டிப்பாக நமக்கு தேவையானது கிடைக்கும். அந்த மாதிரி தான் நான் ஒவ்வொரு விஷயமும் நான் ஃபைண்ட் பண்ணி மானிசைசிங் நான் அப்ளை பண்ணி அதுக்கப்புறம் அமௌண்ட் ஏர்னிங்ஸ் நான் வாங்கிட்டு ஒரு வழியாக கஷ்டப்பட்டு ஃப்ரெண்ட்ஸ் சைட் இருப்பாங்க பாருங்கள், நிறைய பேர்ட்டு நம்ம ஹெல்ப் கேட்போம். கொஞ்சம் வந்து வீடியோஸ் கொஞ்சம் பாருங்கள் அதேமாதிரி சொல்லுவோம். அதே மாதிரி நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாக்கிட்டையும் நம்ம சொல்லுவோம் வீடியோஸ் பாருங்க. ஆனால் அவங்க யாருமே அதை பார்க்கவும் மாட்டாங்க. அவங்க ஃபோன் வாங்கி பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் கூட பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து பொய் சொல்லுவாங்க. நான் நிறைய பேர்கிட்ட வாங்கி பார்த்துருக்கேன். ஆனால் நிறைய பேர் வந்து பொய் சொன்னது தான் அதிகமாக இருக்குது. யாருக்கிட்டையும் ஹெல்ப்பும் கேட்டுறாதீங்க. முடிஞ்ச வரை நீங்களே ஒவ்வொரு விஷயம் யூடியூப்பில் ஃபைண்ட் பண்ணி நீங்களே அதை வந்து ப்ராசஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா அதுதான் நல்லது. அதே மாதிரி ஹெல்ப்புக்கும் யாரையும் கூப்பிட்றோம் கூப்பிட்றாதீங்க. ஹெல்ப் பண்ணாலுமே நாளைக்கு அவங்க வந்து எதுவுமே நமக்கு செய்யவும் மாட்டாங்க. நாளைக்கு சொல்லியும் காமிப்பாங்க, அதுவும் இஷ்யூ ஆகும். அதனால மேக்ஸிமம் வந்து நீங்களே எல்லாமே செய்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் வந்து யூடியூப்ல வந்து அப்படி தான் எல்லாமே பண்ணேன். யூடியூப்ல வந்து மானிசைசிங் அப்ளை பண்ணதுக்கு அப்புறமும் நான் வந்து கொஞ்சம் அந்த ப்ராசஸ் பண்ணுறதுல கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. நிறைய பேர்கிட்ட நான் வந்து டவுட்டு எல்லாமே கேட்டேன். பட் யாருமே அவங்க சொல்லி தரவே இல்லை. சரி ஓகே, எதுக்கு நம்ம கேட்டுட்டு நம்மளே ஒரு விஷயம் ஃபைண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்ல நான் எல்லா விஷயம் லேர்ன் பண்ணேன். அதுக்கப்புறம் நானே மானிசைசிங் அப்ளை பண்ணி அதே மாதிரி சிங்கப்பூர் டேக்ஸ் ஃபைல் ஃபில் பண்ணுறது, அதே மாதிரி அட்ரஸ் வெரிஃபிகேஷன் பண்ணுறது எல்லாமே நானே பண்ணி முடிச்சேன். கஷ்டப்பட்டு எல்லா ப்ராசஸுமே வெரிஃபைட் வெரிஃபைட் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து அமௌண்ட் ஏர்னிங் ஸ்டார்ட் ஆச்சு. யூடியூப் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பண்ணுற ப்ராசஸ் எல்லாமே கரெக்டாக இருந்துச்சுன்னா எல்லாமே உங்களுக்கு வந்து வெரிஃபைட் ஆகிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு அமௌண்ட் ஏர்னிங் ஸ்டார்ட் ஆகிடும். எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுவே ரன் ஆகிட்டு வரும். நம்ம வந்து எதுவுமே பண்ண தேவையே இல்லை. ஒவ்வொரு விஷயம் நீங்கள் பண்ணி முடிக்கும் போது நெக்ஸ்ட் ப்ராசஸிங் நமக்கு வந்துகிட்டே இருக்கும். ஃபில் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதுதான். நான் அப்படி தான் நான் ஃபில் பண்ணி நான் ஒரு வழியாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சு நான் ஹண்ட்ரட் டாலர் கிட்ட நான் ரீச் பண்ணி முடித்தேன். அதே மாதிரி நான் நிறைய videos போட்டிருக்கேன். குக்கிங் videos, அதே மாதிரி டூர் ட்ரிப்பு, அது மாதிரி நிறைய போட்டிருக்கேன். எதுலையுமே நான் ஃபேஸ் காமிக்கல. ஃபேஸ் காமிக்கக்கூடாதுன்னு தான் நான் யூடியூப்பில் காமிக்கல. எப்போயுமே வந்து ஒரு விஷயம் பண்ணும்போது சக்ஸஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து யூடியூப்ல ஃபேஸ் காமிக்கணும். நான் வந்து அந்த மாதிரி தான் முடிவு எடுத்தேன். சக்ஸஸ் பண்ணிட்டு யூடியூப்ல ஃபேஸ் காமிக்கலான்னு. இனிமேல் போடுற வீடியோஸில் நான் வந்து என்னோட ஃபேஸ் காமிச்சு நான் videos போட போகிறேன். உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். ஏன்னா நான் வந்து நிறைய பேர்ட்ட ஹெல்ப் கேட்டு எனக்கு ரிப்ளை பண்ணலை. ஆனால் நான் உங்களை மாதிரி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தேவையான ஹெல்ப் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து ரிப்ளை பண்ணுவேன். நீங்கள் யார்கிட்டயே ஹெல்ப் கேட்கணும்னு நினச்சிங்கனாலும் அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. பட் நீங்கள் அவங்களே வந்து ஹெல்ப் கேட்டுகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் நீங்களே எல்லா விஷயத்தையும் லேர்ன் பண்ணி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் அப்படி தான் பண்ணேன். ஸோ நான் அப்படி தான் லேர்ன் பண்ணேன். நான் அப்படி தான் பண்ணிக்கிட்டே இருக்கேன். நிறைய பேர் வந்து குக்கிங் videos போடுறாங்க. ஆனால் அவங்களுக்குலாம் ஹெல்ப் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஐ மீன் பார்த்தீங்கன்னா எடிட்டர், அதே மாதிரி கேமராமேன், லைட்டிங் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் என்னோட சேனலில் அந்த மாதிரி யாருமே கிடையாது. ஒன் அண்ட் ஒன்லி நான் மட்டும்தான். எடிட்டிங் நான் தான், வாய்ஸ் ஓவர் நான் தான், குக்கிங் நான் தான், எல்லாமே நான் தான். நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் யூடியூப் நான் ஸ்டார்ட் பண்ணேன். அதில் நிறைய எக்ஸ்பென்சஸ் எனக்கு ஆச்சு. எக்ஸ்பென்சஸ் பற்றி நான் யோசிக்கவே இல்லை. நாம் பண்ணுற விஷயம் கரெக்டாக பண்ணணும், சக்ஸஸாக பண்ணணும் அப்படி மட்டும் தான் நான் யோசித்தேன். நான் அதே மாதிரி தான் பண்ணேன். சக்ஸஸாக எனக்கு வந்துச்சு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸாக நடக்கும். ஒரு விஷயம் நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா பாதியில் நீங்கள் விட்டுட்டு போகாதீங்க. கண்டிப்பாக சக்ஸஸ் நீங்கள் எதிர்பார்க்கவே முடியாது. ஒரு விஷயம் எடுத்தீங்கன்னா அது கண்டிப்பாக முடிச்சுட்டு தான் நீங்கள் வெளியில் வர்ற மாதிரி பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயம் நீங்கள் எடுத்தீங்கனாலுமே இல்லை நம்மளால் முடியாது, இதை நம்ம செய்ய முடியாது அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. நினச்சிங்கன்னா உங்களால் எந்த ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணவே முடியாது. நான் வந்து எப்படி நினச்சேன்னா கண்டிப்பாக என்னால் முடியும், யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நான் கண்டிப்பாக இதை முன்னேறி காட்டுவேன் அப்படின்னு முடிவு எடுத்து தான் நான் அந்த யூடியூப் சேனல் இறங்கினேன். அதே மாதிரி சக்ஸஸ் பண்ணிட்டேன். நிறைய பேர் என்னை பேசினவங்க எல்லாரும் இன்னைக்கு வந்து பரவாயில்லையே, பெரிய விஷயம் நீ பண்ணிட்டியே, அமௌண்ட்லாம் வாங்கிட்டியே அப்படின்னு பெருமையாக பேசுகிறாங்க. ஆனால் அன்னைக்கு அந்த பேசின வாய் எல்லாமே இன்னைக்கு வேற மாதிரி பேசுது. நான் அதை பொருட்படுத்தவே இல்லை. எனக்கு வந்து குக்கிங்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் நான் லைக் பண்ணி எடுத்த விஷயம் தான் அந்த குக்கிங் சேனலு. எனக்கு குக்கிங் பிடிச்சதுனால சரி குக்கிங் சேனலே வைக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வந்து தான் நான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண காரணம் ஒன்று. நான் வந்து அமௌண்ட் வாங்கவே நினைக்கவே இல்லை. ஏன்னா வந்து தெரியாத ஒரு விஷயம் நம்ம பண்ணுறோம், இது எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக வரும் அப்படின்னு எனக்கு சுத்தமாக தெரியவே தெரியாது. சரி ஓகே நம்மளால் முடிஞ்ச வரை ட்ரை பண்ணுவோம், என்ன நடக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு நான் நிறைய videos கொடுத்துட்டே இருந்தேன். பட் ஆனால் நிறைய videos ரீச் ஆகவே இல்லை. லாஸ்ட்டாக நான் வந்து சின்ன தட்டுவடைன்னு சொல்லிட்டு ஒரு videos ஒன்று போட்டிருந்தேன். அது ரீச் ஆகும்னு நானே நினைக்கவே இல்லை. திடீர்னு பார்த்தா ஒரு நாள் நல்லா ரீச் ஆயிடுச்சு. அந்த ரீச் ஆனதான் எனக்கு அந்த அமௌண்ட் வந்த காரணமே. கண்டிப்பாக எனக்கு அமௌண்ட் வந்த காரணம் ஒன்லி யூடியூப் viewers நீங்கள் மட்டும்தான் அது பொறுப்பே. ஏன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நான் thank பண்ணணும். கண்டிப்பாக கண்டிப்பாக ரீச் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சி தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். என்னதான் அம்மா அப்பா ஹஸ்பண்ட் நமக்கு அமௌண்ட் கொடுத்தாலுமே ஒரு பெண்ணாக சாதிச்சு நமக்கு அதில் வர்ற அமௌண்ட்டில் ஹாப்பினஸ் வேறு எதுவுமே இருக்கவே இருக்காது. ஒரு பெண்ணுக்கு என்னதான் யார் ஹெல்ப் பண்ணாலுமே, ஆனால் சுயமாக அந்த பெண்ணாக சம்பாதிச்சு அதை அனுபவிக்கும் போது மட்டும்தான் அந்த சந்தோஷம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நான் யூடியூப்பில் அமௌண்ட் வாங்கும் போது அந்த ஹாப்பினஸை நான் அனுபவித்தேன். நீங்களும் சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும்னு நினச்சிங்கன்னா, ஒரு விஷயம் ஆரம்பிச்சிங்கன்னா அதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி முடிக்கணும்னு நினச்சிட்டு அதை பண்ண ஆரம்பிங்க. கண்டிப்பாக நீங்களும் சக்ஸஸ்ஃபுல்லாக வருவீங்க. நான் அப்படி தான் ஆரம்பித்தேன். ஒரு வழியாக நான் யூடியூப்பில் அமௌண்ட் வாங்கி முடிச்சிட்டேன். நிறைய பேர் வந்து யூடியூப்பில் வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அப்படின்னு அமௌண்ட் ஏர்னிங்ஸ் வாங்காமே நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ பண்ணுற ப்ராசஸையும் கரெக்டாக பண்ணி முடிச்சிங்கன்னா கண்டிப்பாக அச்சீவ்மெண்ட் பண்ணலாம். நான் அப்படி தான் ஆரம்பித்தேன். ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு எயிட் மந்த்ஸில் நான் எல்லாமே நான் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டேன். ஒரு வழியாக அமௌண்ட் ஏர்னிங்ஸ் நான் வாங்கிட்டேன். நான் அமௌண்ட்டு வாங்கின காரணம் முழுக்க முழுக்க யூடியூப் வியூவர்ஸ் உங்களால் மட்டும்தான். ஸோ கண்டிப்பாக நான் உங்களை நான் thank பண்ணியே ஆகணும். ரியலி சொல்கிறேன், கண்டிப்பாக வியூவர்ஸ் உங்களால் மட்டும்தான் நான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இன்றைக்கி நான் வந்திருக்கேன். ஸோ அதுக்கு thank you so much. அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணவங்க, லைக் பண்ணவங்க, கமெண்ட் பண்ணவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இவ்வளோ நாளாக நான் போட்ட வீடியோஸ் நீங்கள் எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி இனிமேல் நான் போடுற வீடியோஸ்க்கு நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.